எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நான் உங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பதிவு என்னன்னா, முதல்ல புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். நாளை புத்தாண்டு பிறக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள கோடான கோடி மக்களுக்கு அவர்களோடு சேர்ந்து நானும் இந்த புத்தாண்டை நல்ல முறையில் கொண்டாடலாம் என்று ஆசைப்படுறேன். இன்றோடு வந்து பழையன கழிதல், நாளையிலிருந்து புதியன புகுதல்ங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கணும். ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இன்றைய தலைமுறைகள் செய்யக்கூடிய ஒரு அட்டூழியமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சில இதை இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கணும். என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறேன். பல துறைகளில் வந்து என்னுடைய அனுபவங்களை நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் இயற்கையான ஒரு விஷயம்னு எப்பவுமே இருக்கு. வாழ்க்கையில் இயற்கையான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு. அதை தாண்டி வந்து நம்ம எப்பவுமே வாழ முடியாதுங்கிறத முதல்ல நாளையிலிருந்து உணர ஆரம்பிக்கணும். மனிதன் உணர ஆரம்பிக்கணும். மனிதனா பிறந்தவன் உணர ஆரம்பிக்கணும். நான் சொல்றது வந்து மனித உருவை சொல்லலை. மனித உருவங்கிறதெல்லாம் அது நடைபெற மாதிரி அதெல்லாம் சொல்லல. தன்னுடைய அறிவை பயன்படுத்தி சுகமான வளமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனை பற்றி மட்டும்தான் இப்ப நான் பேச போறேன். என்னுடைய இந்த பதிவை அவங்களோட தான் நான் பகிர்ந்துக்க போறேன். ஒரு மனிதன் வாழ்தல் முக்கியம் இல்லை, யாருக்கும் நம்மளால தொல்லை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாழாதிருப்பது தான் முக்கியம். மனிதனால இன்னொரு சக மனிதனுக்கு உதவ முடியாது. அந்த உதவுற குணங்கள் உள்ள இருந்தாலும் வெளியில வரதில்லை. மனித குணம் உள்ளே போய் அரக்க குணமும் பேய் குணமும் தான் இன்னைக்கு நிறைய இருக்கு இன்றைய தலைமுறை இளைஞர்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும். இப்ப இன்று வரை நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த நாலஞ்சு நாளா ஒரு சர்ச்சை அடிபடுது. இது சம்பந்தமா ஒரு தொலைக்காட்சியில கூட நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், இன்னைக்கு பார்த்தேன் நான். அதுல ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, எட்டரை மணிக்கு மேல மறைவான பகுதியில இருட்டுற நேரத்துல நான் இரவு எட்டரை மணிக்கு மேல மறைவான பகுதியில போய் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு புதருக்குள்ளார உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஒரு குழந்தைக்கு தகப்பனா இருந்து நான் சொல்றேன், நானும் அதே தான் கேட்கிறேன். நியாயமா பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் அல்லது ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா அதுதான். ஆனா ஆளுங்கட்சி உட்பட எதிர்கட்சிகள் உட்பட இந்த ஓட்டு அரசியலை முன்னிலைப்படுத்தி ஒவ்வொருத்தரும் அடிக்கிற கூத்து இருக்குது பாருங்க, ரொம்ப அருவருப்பான விஷயங்களை தான் அவங்க பகிர்ந்துக்கிறாங்க.
அந்த பெண் செய்தது தவறா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விமர்சனத்துக்கு உள்ளாக்க முடியாது. அது நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அந்த வழக்கு. அதனால அதை பத்தி நான் பேச விரும்பல. சமுதாயங்கள்ல பொதுவாகவே நான் ஆரம்ப காலத்திலிருந்தே, அதாவது பழைய நூல்கள்லாம் நம்ம படிச்சதுல இருந்து இந்த காதல் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கத்திரிக்காய் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதுல காதல்லாம் ஒன்றும் கிடையாது, காமம் தான் காதலாகிறது. அந்த இணக்கவர்ச்சியை மையப்படுத்தி தான் இந்த இளைஞர் சமுதாயம் நோக்கி போயிட்டு இருக்கு, அதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு வந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட என்ன வந்திருக்குன்னா, அந்த ரயிலில் தள்ளிவிட்ட அந்த பையனை பத்தி அவனுக்கு தூக்கு கொடுத்துருக்கிறதா ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஒரு பெண் இடம் கொடுக்காம ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, இரவு பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் கூட பெண்கள், திருமணமாகாத பதினாலு பதினைந்து வயது பெண்கள் கூட ஒரு பனியன் போட்டுக்கிட்டு பேண்ட் போட்டுக்கிட்டு லைட்டா போதையில் இருக்காங்க. பார்த்துருக்கேன் நான். செல்போன் கையில் வச்சுட்டு சுத்திட்டே இருக்காங்க. எந்த பையன் கிடைப்பான்னு சுத்திட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைகளையும் நான் சொல்லலை, பொதுவாகவே அந்த மாதிரி கலாச்சாரம் இன்று சீரழிந்து விட்டது. ஒரு காவல்துறை வந்து எவ்வளவு பேத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஒரு ஸ்டேஷனுக்குள்ளார ஒரு நூறு போலீஸ் இருக்குன்னா நூறு போலீஸும் நிறைய அரசியல்வாதிகள் கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தர் குற்றம் செய்யறவங்க பின்னாலேயும் அந்த மாதிரி அலைய முடியுமா? பெண்களுக்கு இயல்பாகவே ஒரு இணக்கவர்ச்சி இருக்கு, அதை நாம மறுக்க முடியாது. ஒரு ரோட்லயே ஒரு நாய் போச்சு அப்படின்னா பத்து ஆம்பளை நாய் தான் அதை துரத்திட்டு போகுது, கண்ணார பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே தான் அந்த குணத்துல இருந்து மனிதன் இன்னும் மாறல, மாற்றக்கூடிய சமுதாயம் இன்னும் தோன்றல. அந்த சமுதாயத்தை அந்த மாற்றத்துக்கு உண்டாகணும் தான் இன்றைய மத்திய அரசு ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. பட் பட் அந்த அந்த அவங்களுடைய அந்த முயற்சிகள் வந்து வேறு விதமா நாரடிக்கப்படுதுன்னு தான் நான் சொல்லுவேன். எட்டாம் வகுப்பு வரை பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு குழந்தை உருப்படி ஆகுமா? அடிப்படை கேள்வி அதுதானே. இவங்களுடைய ஓட்டு அரசியலுக்காக காலை நேர சாப்பாடு, மதிய உணவு சாப்பாடு எல்லாம் கொடுத்து ஒரு குழந்தைய வந்து படிக்கவே வேணாம், நீ எட்டாம் வகுப்பு வரைக்கும் பாஸ்ன்னு சொல்ல போனா இந்த மாணவனை சீரழிக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் எவ்வளவு கடுமையானது, மோசமானதுங்கிறது அதற்கு மேல நம்ம விமர்சனம் பண்றதுக்கு விரும்பலை. ஏன்னா கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் எதிர்கட்சி அரசியல் பண்றதெல்லாம் இதை விட அருவருப்பா இருக்கு. இப்ப ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்க்கும்போது யார் மேல் அப்படின்னா ஆளுங்கட்சியே பரவாயில்லைங்கிற மாதிரி அவங்க அந்த ரூட்டெல்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஓட்டு போட்டாலும் அவங்க ஓட்டு அரசியல் நடத்திட்டு பணம் எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் இப்ப சரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கலாச்சாரம், இந்த சீரழிவு, அதை பத்தி எல்லாம் துளியும் கவலை இல்லை. ஒரு மாணவன் இப்ப நான்லாம் வந்து பாரதி வித்யாலாங்கிற பாரதி வித்யாலயா அப்படிங்கக்கூடிய ஒரு ஒழுக்கமான கல்வி கூடத்தில் நான் படிச்சவன். இன்றைக்கு வரைக்கும் என்கிட்ட ஒழுக்கம் இருக்கு. டீ பால் காப்பி கூட நான் சாப்பிட்டதில்லை.
இப்ப சிறிது காலமாக தான் சாப்பிட்றேன், ஒரு நாலஞ்சு வருஷமா தான் சாப்பிட்றேன். வெத்தலை பாக்கு, பீடி, சிகரெட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நான்லாம் ஒழுக்கமாக வளர்ந்ததுக்கு காரணம்னா நான் கற்றுக்கொண்ட கல்வி முறைதான். நான் எழுபத்தி நாலில் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். நான் பாரதி வித்யாலயாவில் சார் டென்த்து முடித்தேன். எழுபத்தி நாலில் டென்த்து முடித்தேன். எனக்கு படிப்பு வரல, வெளியே வந்துட்டேன். ஆனால் அன்று நான் கற்றுக்கொண்ட அந்த கல்வியும் ஒழுக்கமும் தான் இன்றைக்கு வரை எனக்கு பயன் தருகிறது. சேலம் மரவனேரியில் இருக்கக்கூடிய, சேலம் ஏழு மரவனேரியில் இருக்கக்கூடிய பாரதி வித்யாலயா ஸ்கூலில் தான் நான் படித்தேன். எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் எல்லாம் கடவுளுக்கு நிக நிகரானவர்கள். அதுவும் நான் குடியிருந்த தெருவில் தான் என்னுடைய ஹெட்மாஸ்டரே இருந்தார். சுப்பிரமணியன் ஒருத்தர் இருந்தார், ஹெட்மாஸ்டர் எனக்கு இருந்தார். சார் முழுக்க பிராமணர்கள் நிறைந்த ஸ்கூல் சார் அது. ஒழுக்கமான கல்வி இருந்தது சார் எங்ககிட்ட. எதிரில் கிறிஸ்டின் ஸ்கூல் ஒன்று இருக்கு, சென்ட் மேரிஸ், சென்ட் செயின்ட் பால்னா இன்னைக்கும் அது இருக்கு. அங்கேயும் ஒரு ஒழுக்கமான கல்வி முறை அந்த காலத்துல இருந்தது. இப்ப கல்வியில ஒழுக்கம் அறவே இல்லாத போயிட்டது. நான் படித்த காலத்துல வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் பிராமணர்கள் தான். அவங்க கிட்ட தான் நான் கல்வி கற்றேன். உயிரை கொடுத்து எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினாங்க அந்த காலத்துல. உயிரை கொடுத்து பாடம் நடத்தினாங்க. அந்த மாதிரி இப்போ இவங்க சொல்றதெல்லாம் ஒரு நிஜம்தான். பெரியார் காலத்துல எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் வெளியில உட்கார வச்சுதான் பாடம் நடத்தினாங்கிறதெல்லாம் உண்மைதான். அந்த காலமெல்லாம் மலையேறி போய் அறுபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. பெரும்பாலும் படித்த ஒரு கிளாஸ் இருக்காங்கன்னா அங்க பிராமண பசங்க ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. மீதியெல்லாம் நாங்க தான் இருப்போம், தாழ்த்தப்பட்டவர்கள். நான் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன், நான் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஒழுக்கமா அந்த பையனை வீணாகக்கூடாதுன்னு ரொம்ப உயிரை கொடுத்து எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினாங்க. கடைசி காலம் வரைக்கும் அவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்பவும் குடியரசு தினம், அடுத்த மாசம் நடக்கக்கூடிய குடியரசு தின விழாவில் பழங்கால ஆசிரியர்கள்லாம் வருவாங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை தான் எனக்கு தெரியும், மற்றவங்கெல்லாம் காலமாயிட்டாங்க. நான் இருக்கக்கூடிய தில்லை நகரை தான் ஒரு ஐம்பது டீச்சர்ஸ் இருந்தாங்க. அந்த பாரதி வித்யாலயா கூட இருந்த டீச்சர்ஸ் பூரா நான் இருக்கக்கூடிய தெருவில் தான் இருந்தாங்க. இன்னமும் என்ன யாராவது பழைய ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஒழுக்கமாக தான், நம்ம ஒழுக்கமான ஒரு சமுதாயத்தையே உருவாக்கின பள்ளிக்கூடம். இவங்க நினைக்கிற இந்த பயப்படுற மாதிரிலாம் இப்ப இல்லை. கல்விக்கூடமெல்லாம் மாறிடுச்சு. இப்போ இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திட்டம் வந்து விஸ்வகர்மா திட்டம்னு சொல்லி இவங்க புறக்கணிக்கிறதெல்லாம் நியாயமற்ற செயல். அது மறுபடியும் தாழ்த்தப்பட்டவன் செருப்பு தைக்க போவாங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். அதெல்லாம் தவறு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தொழிலை கத்துக்கிறதுல என்ன இருக்கு? இவங்க பொதுவா பாரதிதாசனே என்ன சொல்றாரு, கைத்தொழிலை கற்றுக்கொள் கவலை இல்லை உனக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டார். அந்த கைத்தொழிலை அவன் எங்க கத்துக்குவான்? ஸ்கூல் படிக்கிற காலத்துல எங்க கத்துக்குவான்? இன்னைக்கு நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் வண்ணான்னு சாதாரணமா அவனை கீழே நினைச்சிடறான். வண்ணாலாம் கிடையாது. இப்பெல்லாம் துணி வெளுப்பவர், ட்ரை கிளீனர்ஸ், துணி வெளுப்பவர் இன்னைக்கெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான் சார் துணி வெளுப்பவர்.
தகவல் ஒளிபரப்பு, தகவல் மையம், இப்போ இன்டர்நெட்டுன்னு படிச்சுட்டு வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் அமெரிக்காவில் கூலி வேலை தான் செய்கிறான். ஒரு லட்ச ரூபாய் சம்பளம்னா பெருமையாக நினைக்கிறான். அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுக்குறான். கேவலமாக இருக்கு சார். பிரதமர் சொல்றாரு, நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு, பிரதமர் சொல்றாரு, பக்கடா போட தெரியுமா நீ பணக்காரன் ஆகலாங்கிறார். நல்ல உணவுகள் தயார் பண்ணக்கூடியமா உன்னால வசதி ஆக முடியும், பல கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். தொழில் வந்து அனைத்து துறைகளும் இருக்கிறது. படிக்கிற காலத்துல ஒரு தொழிலை கத்துக்க முடியாத போயிட்டது இல்லை. இப்போ இப்ப இருக்கிற இந்த கல்வி முறையில ஒரு தொழிலை கத்துக்க முடியாத போயிட்டது இல்லை. பார்பர் ஷாப்னு கேவலமா பேசிட்டு இருந்தனால அந்த பார்பர் ஷாப் அந்த தொழில் செய்த சவர தொழிலாளர்கள்லாம் இன்னைக்கு இல்லை, ஆளே இல்லை சார். ஒரு கட்டிங்க்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வாங்குறோம். இன்றைக்கு கமலஹாசனுக்கு கட்டிங் பண்ணக்கூடியவெல்லாம் வெளி வெளி மாநிலத்திலிருந்து வராங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க. அதனால பகிர்ந்துக்க விரும்பல, நிறைய பணம் கொடுத்து தான் கட்டிங் பண்றாங்க. அதே மாதிரி தையல் தொழிலாளர்கள் எங்கனாலும் அவங்க மூளை எங்க இருக்கு? இப்போ ஒரு ஒரு ரெடிமேட் தான் வந்துருச்சுன்னா நீங்க தப்பிக்க வேண்டியதே இல்லை. எல்லா துறையிலையும் இருக்கு. ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு தொழில் தெரிஞ்சவங்களும் நல்ல நிலைமைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அறிவு முக்கியம், கூடவே தொழில் செய்யக்கூடிய அந்த குணம் முக்கியம். இவன் இலவச உணவு போட்டுட்டு காலையில இலவச உணவு, மதியம் இலவச உணவு போட்டு தினவெடுத்து திரியறான். ஒரு காலம் மாடு எது மேல போய் பாயலாங்கிற மாதிரி ஒண்ணுமே தெரியாம அறிவும் வளராத எட்டாம் வகுப்பு வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம தெருவில் இருக்கக்கூடிய டுட்டோரியல் காலேஜுக்கு எங்க தெரு வழியா நடந்து போற அந்த பசங்கள்லாம், அந்த சிறு வயசு பசங்கள்லாம் டென்த்து பாஸ் பண்ண முடியல, முப்பது முப்பத்தஞ்சு மார்க்கு கூட வாங்க முடியல. அவெல்லாம் ரோட்ல போகும்போது பேசுகிற வார்த்தையே வந்து ஐயா, அம்மா, வாயா இந்த மாதிரி தான் பேசிக்கிறாங்க சார். ஒரு சமுதாயமே சீரழிஞ்சு போயிடுச்சு. மத்திய அரசு கொண்டு வர கல்வியை வந்து கொச்சைப்படுத்தி அதை குலக்கவில் நான் சார் எனக்கும் தெரியும், நான் எனக்கு பெரியாரையும் தெரியும், ஆன்மீகமும் தெரியும் எனக்கு. அந்த காலத்துக்கு அது தேவைப்படலாம், பட் இந்த காலத்துக்கு அந்த மாதிரி கல்வி முறையெல்லாம் பயன்படாது. தொழில் கல்வி வேணும். இப்போ நான் படித்த காலத்தில் வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ் இருந்தது, தச்சு வேலை செய்யறது. அப்புறம் இது நெசவு இருந்தது, வீவிங் கோர்ஸ் இருந்தது எனக்கு. அதில் செக்ரட்டேரியல் கோர்ஸ் இருந்தது, டைப்ரைட்டிங். அவங்களால அந்த காலத்தில் அந்த மூணு தொழில் தான் அங்கே வச்சு செய்ய முடிஞ்சது. அதில் கற்றுக்க வேண்டிய, நான் இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுத்தேன், அதில் கற்றுக்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குன்னா அப்போ இன்ஜினியரிங் சாதாரணமாக ஒரு வகுப்பில் தான் படித்தேன். என் வீட்டை நானே தான் கட்டினேன். நல்ல கான்ட்ராக்டரே என்கிட்ட வேலை செய்ய முடியல, அவ்வளோ அவர் சிரமப்பட்டு தான் போனார். அவ்வளோ அவ்வளோ அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு கோயில் சார் அது. எழுத்தறிவித்தவன் இறைவன் சொல்றான். ஒரு பள்ளிங்கிறது வந்து கோயிலா இருக்கணும். பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோன் பாரதியார் பாடுறாரு. ஐயனுக்கு தான் அந்த புத்தி வரும்.
இவனுங்களை எங்க இருந்து வரப்போகுது அந்த புத்தி? வரவே வராது. எட்டாம் வகுப்பு வரை பாஸ் பண்ணினால் தாழ்த்தப்பட்டோன்னா உயர்த்த முடியும்னு யாராவது யோசிக்க முடியுமா? இது ஒரு ஒரு இந்த யோசிப்பு சரியானதா? நியாயமற்றது இல்லையா? படிக்கவே படிக்காதுன்னா அந்த அந்த குழந்தைங்கிட்ட எப்படி சார் ஒழுக்கம் வரும்? இப்போ நான் படித்தப்பெல்லாம் மூணு, நீங்கள் தவறாக எடுத்துக்க வேணாம், மூணு வருஷம் நான் ஃபெயிலு. ஆறாவதுல ஒரு வருஷம், ஏழாவதுல ஒரு வருஷம், எட்டாவதுல ஒரு வருஷம். ஹெட்மாஸ்டர் எங்கள் தகப்பனாரை கூப்பிட்டார். ஒரே தெருவு தானே, எங்கள் எங்கள் வீட்டில இருந்து ஹெட்மாஸ்டர் வீடு ஒரு அஞ்சு வீடு தள்ளி. எங்கள் தகப்பனார ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாரு. எங்கள் அப்பா பேர் பெருமாள்னு பேர் சொல்லி, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு படிப்பு வரலப்பா, வேற ஏதாவது ஒரு தொழிற்கல்விக்கு விடுங்கப்பான்னாரு. அவர் சொன்னார், இல்லை சாமி, இந்த ஒரு வருஷம் அவன் படிக்கட்டும்னாரு. அப்புறம் சிரமப்பட்டு படித்து ஒன்பதாவது பாஸ் பண்ணேன். நான் பாஸ் பண்ணேன்னா இல்லை ஹெட்மாஸ்டர் பாஸ் பண்ணி விட்டாரான்னு தெரியல. இப்போ இருக்கிற கல்வி முறை அப்பயே அவர் எனக்கு கொண்டாந்து உதவிட்டார். டென்த்தில் மறுபடியும் உக்காந்தேன். எனக்கே வெக்கமாக போச்சு, நான் வெளியே வந்துட்டேன். உண்மையை சொல்றதுல தவறு என்ன சார் இருக்கு? நான் நல்ல கல்வியை கற்கல, ஆனால் அறிவையும் ஒழுக்கமும் அந்த பிராமணர்கள் நடத்திய அந்த ஸ்கூல்ல நான் கற்றுக்கிட்டேன் சார். ஒரு நல்ல விஷயத்தை அவங்க முன்னெடுக்கும் போது நம்ம குழந்தைங்களும் முன்னேறணும்னு நினைக்கணும்ல. ஒரு சமுதாயத்தையே குரூப்பா உருவாக்கி கொலை கொள்ளை கட்ட பஞ்சாயத்து இப்படி ஒரு சமுதாயத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு அரசியல் களம் இன்னைக்கு வந்துட்டது. இதை ஒட்டி தான் அந்த கற்பழிப்பு கேஸ் எல்லாம் நடக்குது, பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடக்குது. இது எவனுமே உணரல. ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அது அங்கெல்லாம் பாலியலும் இல்லை, ஒரு கர்மமும் இல்லை, இயல்பா வர்றதுதான். ஒரு பெண் மேல ஆணுக்கு ஈர்ப்பு வர்றது இயல்பு தானே. ஒரு பெண் ஊசி நுழையாத நூல் எப்படி உள்ள போகும்? போகாத. ஒரு பெண் வந்து ரௌத்ரம் பழகணும். புதுமை பெண்ணுன்னா என்ன? புதுமை பெண்ணுன்னா என்ன? ரௌத்ரம் பழகணும். ரௌத்ரம் பழகிறன்னு சொல்லிவிட்டு ஊர் மேல மேறதா புதுமை பெண் திட்டத்துக்கு வரணும். அந்த மாதிரி வர முடியாது, வரவே முடியாது. ஒழுக்கம் இருக்கணும் சார், ஒழுக்கம் இருக்கணும், தன்னை போர்த்திக்கணும் சார். பாலம்பழத்துல கண்ணதாசன் ஒரு பாடல் வச்சா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். அதுதான் சார் காதல். அது காதல் பாட்டு தானே. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். இன்னைக்கு ஒரு கணவன் மனைவி காதல் திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. யாரோ ஒருத்தன் ஃபோன் கால் பண்றான், ராங் கால் தான் வந்துட்டது. அவன் திரும்ப பண்ணி உங்களுடைய குரல் அழகா இருக்குண்ணா, இவ்வளவுதான் சார் மேட்ரு. காதல் பண்ண கணவனை துண்டு துண்டா வச்சு சூட் கேஸ்ல வச்சு ஆத்துல போட்டேன். கள்ளக்காதல் ஒன்றா சேர்ந்து. இன்றைய கல்வி முறை அப்படிதான் இருக்கு. இன்றைய அருவருப்பான இந்த கல்வி தானே சார் இவ்வளவு கெடுதலுக்கும் காரணமா இருக்கு. நான் சர்க்கரை நோய்க்கு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. இன்னாலும் கூட நாமளும் ஒரு குடும்பஸ்தங்கிற முறையில் நான் சொல்றேன், இந்த கல்வி முறை அபாயகரமானது. ஓட்டு வாங்குறதுக்கு பயன்படும்.
அவங்களோட இருப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு பயன்படும். ஆனால் சமுதாயத்துக்கு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத கல்வி முறை. இந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் பாஸுங்கிறத நான் கண்டிச்சு என்ன பண்ண முடியும்? அது சட்டமாக்குறதுக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கருத்து மோதல்ல நாம நமக்கு எந்த கருத்தை போய் சொல்ல முடியும்? தவறுங்கிறத நான் உணர்றேன், அவ்வளவுதான். அதனால உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இது நியாயமற்றது. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல நீங்க கத்துக்கும் போது எந்த எந்த துறையா இருந்தா என்ன, நீங்க புரோகிதம் கத்துக்கங்க, உங்களை யார் வேணாங்கிறத நீங்களே ஒரு கோயில் கட்டுங்க. அந்த காலத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு சா ஒவ்வொரு மன்னர்கள் ஆட்சி செஞ்சும் போது அந்தந்த அந்தந்த இனத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்க கோயில் கொடுத்தாங்க. ரா இப்போ அது ஆதி காலத்துல உங்களுக்கு இந்து மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது என்ன பண்ணாங்க, கோயில் கட்டுறதுன்னு இந்து மன்னர்கள், அதுக்கு புரோகிதம் பண்றவங்க வந்து பிராமணர்கள், அவங்க வேதங்கள் அறிந்தவர்கள். அவங்க வாழ்றதுக்காக அவங்களுக்கு உண்டான சொத்தை எல்லாம் கொடுத்து ஒரு கோயிலையும் கொடுத்து நீங்க இதை வச்சு பொழைச்சிக்காங்க, இந்த ஒழுக்கமான இறை நம்பிக்கையை நீங்க மக்கள்கிட்ட செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஒரு கிறிஸ்தவன் வந்தான், பிரிட்டிஷ்காரன் வந்தான். அவன் என்ன பண்ணான், எல்லா இடத்துலையும் சர்ச்சு கொடுத்தான், எல்லா இடத்துலையும் காலேஜ் கொடுத்தான், எல்லா இடத்துலையும் ஸ்கூல் கொடுத்தான், ஒழுக்கமான கல்வியை கொடுத்தான். கிறிஸ்தவ மதத்துல ஒழுக்கமான கல்வியை கொடுத்தான். அவங்கெல்லாம் அப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு உண்டான இதெல்லாம் இருந்தது. அதே சொத்துக்களும் நிறைய எழுதி வச்சுட்டு போயிட்டான். பிரிட்டிஷ்காரன் தான் எழுதி வச்சான், அதை இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. அதே போல் தான் முகலாயர் காலத்துல வந்து முஸ்லிம்களுக்கும் எழுதி வச்சான். யாரும் சார்ந்து இருக்க வேண்டியதா, இது மத சார்பற்ற நாடு, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இந்தியாவில் இருக்காங்க, நீங்க இந்தந்த சொத்தை எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்து அவங்கவுங்க பேர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டான். இல்லை என்ன சார் தப்பு? ஒருத்தர் சொத்தை புடுங்கிறது, இந்துக்கள் அல்லாத சொத்தை புடுங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை சார். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க மேலே வாங்க. ஒரு கோடை ஒரு கோடை அழிச்சிட்டு சின்ன கோடு போடுறதுங்கிறதெல்லாம் அறிவீனமான செயல், யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அது யார் செஞ்சாலும் கண்டனத்துக்குரியது. இந்த சமுதாயம் நாசம் ஆயிடும். ஒழுக்கமான கல்வியை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். ஒழுக்கமான குழந்தைகளை வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் முயற்சி செய்ய வேண்டும். சின்ன வயசுலேருந்தே ஒழுக்கமான குழந்தைகளை வளர்த்தணும். முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி ஒழுக்கம் இல்லாத ஒரு குழந்தை தவறி போயிடுச்சுன்னா நந்தா படம் கிளைமாக்ஸ் மாதிரி நீங்க செஞ்சுட்டு போயிட்டே இருந்துட வேண்டியதுதான். அதை பத்தி கவலையே படக்கூடாது. இதற்கு மேல நான் இதை பேசுறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்லி, நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். ஒழுக்கமான கல்வி வேண்டும், ஆன்மீகமான கல்வி வேண்டும், புதிய தலைமுறை உருவாக வேண்டும், உருவாக வேண்டும் என்று நாளை முதல் இறைவனை வேண்டி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். கிபிங்கிறது வந்து கிறிஸ்து பிறப்புக்கு பிறப்பதற்கு முன் பின்னுங்கிறதான் கிபின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் கர்த்தருடைய அருளும் இருக்கட்டும், விஷ்ணுவனுடைய அருளும் இருக்கட்டும், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அளவற்ற அன்பானவன் அருள் அருளும் இருக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். தெளிவாக வாழ்க்கையை வாழுங்க, நோய் இல்லாத வாழுங்க. சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, எல்லா நோயிலிருந்தும் விடுபடணும்னா என்னுடைய இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க சொல்லி பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம். மீண்டும் நான் உங்களுக்கு வந்து நோயை பற்றி நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். நோயிலிருந்து விடுபடலாம். அடுத்த வருடம் சுபமான வருடமாக இருக்கட்டும் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.